தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா மார்ச் 14 முதல்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பத்திரிகைகளுக்கு காலை வணக்கம். இன்றைய தினம் சட்டப்பேரவை நிகழ்ச்சி துவங்கியவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற கட்சியினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே 11/1/2020 தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி 68 படி மாண்புமிகு திரு எம் அப்பாவு அவர்கள் பேரவைத் தலைவர் பதவியில் நீக்க வேண்டும் என்ற கடிதம் வழங்கியுள்ளார். சட்டப்பேரவை விதி எண் 63 படி முன்னறிவிப்பு காலம் 14 நாட்கள் முடிவடைந்து விட்டதால் பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் கோரும் தீர்மானத்தை இன்றே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சட்டமன்றத்திலே பேரவைத் தலைவரிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டார். அதோடு முந்தைய அரசாங்கம் அதிமுக ஆட்சி இருக்கும்போது சுட்டிக்காட்டினார். அதை சுட்டிக்காட்டது அது ஏற்புடையதல்ல. ஏற்கனவே அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அன்றைய சட்டப்பேரவைத் தலைவராக இருந்த திரு பி தனபால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை 14 நாட்கள் முடிந்தவுடனே எடுத்துக்கொண்டோம். இது வரலாறு, இதை யாரும் மறுக்க முடியாது. ஆக 14 நாட்கள் நிறைவடைந்த பிறகு, கடிதம் கொடுத்து 14 நாட்கள் நிறைவடைந்த பிறகு முறைப்படி சட்டமன்ற நிகழ்ச்சி தள்ளி வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கொண்டு வந்த அந்த சட்டப்பேரவை தலைவர் பதவி நீக்க தீர்மானத்தை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். இதை அவர் மறுத்த காரணத்தினாலும், அதோடு கடந்த ஒரு வார காலமாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகங்களில், அதோடு இந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்கின்ற மதுபான தயாரிப்பு தொழிற்சாலையிலும் மத்திய அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனை நடவடிக்கை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஒரு செய்தி பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வந்துள்ளன. அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டது. அதில் 1000 கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளன. விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணை முழுமையாக முடிவடைகின்ற பொழுது சுமார் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 40,000 கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமோ என்று சந்தேகம் எழுகின்றது. இந்த அரசு அதை பற்றி இன்னும் எந்த ஒரு செய்தி வெளியிடப்படவில்லை. கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு மூலமாக 1000 கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டும் இந்த அரசு எந்த செய்தி வெளியிடாத காரணத்தினால் அதையும் நாங்கள் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
சார், இந்த நிதிநிலை அறிக்கையில
இல்லை, அது பின்னால் வந்து பேசுகிறோம். நிதிநிலை அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. நிதிநிலை அறிக்கை முழுமையாக வெளிவந்த பிறகு பத்திரிகையாளரை சந்தித்து, ஊடக நண்பர்களை சந்தித்து கருத்துக்களை நாங்கள்
இந்த
அந்த
தெரிவிக்கின்றோம்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் எதுக்கு சார்?
ரூபாய் குறியீடு மட்டும், ரூபாய் குறியீடு
நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் எதுக்காக? அதாவது சபாநாயகருக்கு மேல கொண்டு
ஆமாங்க, அதான் நம்ம தெளிவாக சொன்னேனே.
என்ன?
11/1/2025 அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி 68 படி மாண்புமிகு திரு எம் அப்பாவு சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்க கோரும் என்று கடிதம் வழங்கியிருக்கிறார். அது குறித்து தான் அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி தான் இன்றே இந்த தீர்மானத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதை நிராகரித்து விட்டார். அதோடு இந்த மதுபானத்தில் நடைபெற்ற ஊழல்கள் குறித்தும் சட்டமன்றத்தில் நாங்கள் இந்த அரசு எடுத்து இந்த அரசு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கின்ற காரணத்தினால் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சட்டமன்றத்தில் நாங்கள் வெளிநடப்பு செய்தோம்.
சார், இந்த நிதிநிலை லோகோல வந்து ரூபாய் குறியீடு மாற்றப்படும்.
எல்லாம் வர நல்லா அடுத்தது வந்து பேசுகிறேன்.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா மார்ச் 14 முதல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.